லட்சக்கணக்கான நம்முடைய தொப்புள் கொடி உறவு இலங்கை தமிழர்கள் கொல்லப்பட்டார்கள். 2009இல் 1.5 லட்சம் தமிழர்கள் அங்கே கொடூரமான முறையிலே இனப்படுகொலை செய்யப்பட்டார்கள். அதன் தொடர்ச்சியாக பசுமை தாயகம் சார்பில் 2009இலிருந்து ஐநா மன்றத்திலே பலமுறை நாங்கள் பேசியிருக்கின்றோம், அழுத்தம் கொடுத்திருக்கின்றோம். இதுவரை ஐநா மன்றத்திலே பசுமை தாயகம் சார்பிலே கிட்டத்தட்ட 50 முறை நாங்கள் பேசி அழுத்தம் கொடுத்திருக்கின்றோம். அது மட்டுமல்ல, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக பிரதமரை சந்தித்திருக்கின்றேன். வெளியுறவுத்துறை அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜ் அவர்களை சந்தித்து எங்களுக்கு நீதி வேண்டும் என்று கேட்டிருக்கின்றேன். 2015இல் மனித உரிமை ஆணையத்தில் பேசி வலியுறுத்தியிருக்கின்றேன். அன்று நான் பேசிய பிறகு அன்று நான் பேசினேன், இந்திய அரசு மௌனமாக இருக்கிறது, எந்த கருத்தும் சொல்லவில்லை என்று பகிரங்கமாக நான் அந்த ஆணையத்திலே நான் பேசிய பிறகு அடுத்த நாள் நான் பேசினேன் என்று அடுத்த நாள் இந்திய அரசு அதற்கு பதில் சொல்லியிருந்தது. அதுவரைக்கும் எந்த ஒரு கருத்தும் தெரிவிக்காத இந்திய அரசு அங்கே பேசி அழுத்தம் கொடுத்த பிறகுதான் அடுத்த நாள் இந்திய அரசு அங்கே பேசியது. வருகின்ற மார்ச் மாதம் 22ஆம் தேதி ஒரு தீர்மானம் கொண்டு வரப்படுகிறது. இதற்கு முன்பு நடந்ததெல்லாம் உங்களுக்கு நன்கு தெரியும். 2014இல் OASL அமைப்பு கமிஷனர் தலைமையிலே, அங்கே மனித உரிமை ஆணையர் தலைமையிலே ஒரு கமிஷன் அமைக்கப்பட்டு 2015இல் OASL ரிப்போர்ட்டை அங்கே கொடுத்தார்கள். செப்டம்பர் மாதம், அக்டோபர் மாதம் தீர்மானமாக வந்தது. ஆனால் அந்த பரிந்துரைகளில் முதல் முறையாக ஐநா மன்றம் இலங்கையிலே அங்கே மனித உரிமை மீறல்களும் மனித குலத்திற்கு எதிரான மீறல்களும் தமிழர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று ஒன்று மட்டும் சொல்லவில்லை, இனப்படுகொலை மட்டும் என்று சொல்லவில்லை. ஆனால் அதற்கு ஏற்ப அத்துணை பிரச்சனைகளும் சொல்லியிருந்தார்கள். அது சம்பந்தமாக நல்ல ஒரு தீர்மானத்தையும் கொண்டு வந்தார்கள். ஆனால் இலங்கை அரசு அதில் மற்ற நாடுகளிடம் விவாதம் செய்து அந்த தீர்மானங்கள் எல்லாம் நீர்த்து போகிற வகையில் அவர்கள் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து அதில் இந்திய அரசு மற்றும் அரசுகள் எல்லாம் தீர்மானத்தை ஆதரவு கொடுத்து நிறைவேற்றினார்கள். OASL report படி நமக்கு வேண்டியது பன்னாட்டு நீதி விசாரணை நாம் கேட்டது. ஆனால் OASL report படி அது பார்த்தால் ஹைபிரிட் இன்வெஸ்டிகேஷன் என்று சொன்னார்கள். ஆனால் அதற்கு பிறகு வந்த தீர்மானம் அதுவும் கிடையாது. அதில் இலங்கை அரசு ஒரு ட்ரிபியூனல் அமைப்பார்கள், அதிலே பன்னாட்டு நீதிபதிகள் வழக்கறிஞர்கள் எல்லாம் அதிலே பங்கு பெறுவார்கள் என்று ஏற்றுக்கொண்டார்கள். அதன் பிறகு 18 மாதங்களாக அங்கே இலங்கையிலே எதுவும் நடக்கவில்லை. 25 செயல் திட்டங்களை கொண்டு வந்த தீர்மானத்தில் இலங்கை அரசு இதுவரை 3 திட்டங்கள் தான் நிறைவேற்றிருக்கிறது. அது ஒன்றுமில்லாத உப்புச்சப்பு இல்லாத ஒரு திட்டங்கள். 5இலே அறகுறையாக நிறைவேற்றிருக்கின்றார்கள். இவர்கள் உண்மையிலேயே அந்த இவர்கள் கொண்டு வந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டிருந்தார்கள் என்றால் அதிலே எப்படியாவது ஒரு 15, 25இலே ஒரு 15 நிறைவேற்றிருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் நிறைவேற்றப் போவது கிடையாது. மைத்ரிபாலா சிறிசேன அவர்களும் அதில் ரணில் விக்ரமசிங்கே அவர்களும் அல்லது எல்லாரும் சேர்ந்து தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் சொல்ல போனால் ராஜபக்ஷ எல்லாம் சேர்ந்து தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக அங்கே இருக்கின்ற நம் மக்களுக்கு நீதி கிடைக்க போவது கிடையாது. எங்களுடைய வருத்தம் என்னவென்றால் இந்திய அரசுடைய மெத்தனம், அது காங்கிரஸ் ஆட்சியாக இருந்தாலும் சரி, பிஜேபி ஆட்சியாக இருந்தாலும் சரி, இரண்டு ஆட்சிகளும் காங்கிரஸுக்கு அவங்களுடைய பிரச்சனை உங்களுக்கு தெரியும், ராஜீவ் பிரச்சனை. அதே போன்று பிஜேபி இவர்கள் அங்கே இலங்கை மக்களுக்கு நியாயம் கொண்டு வருவார்களா என்று பார்த்தால் என்றால் இல்லை. இப்ப இருக்கின்ற அரசாங்கத்திற்கு இலங்கையிலே அங்கே இருக்கின்ற வணிகம் தேவைப்படுகிறது, அவ்வளவுதான். அங்கே ஒரு நியாயம் நீதி நிச்சயமாக எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக நிச்சயமாக வரும் காலத்திலே தொடர்ந்து இதை நாங்கள் போராட இருக்கின்றேன். மீண்டும் பிரதமரையும் சுஷ்மா ஸ்வராஜ் அவர்களையும் சந்தித்து, அது மட்டுமல்ல, இப்பொழுது தேவை என்ன தேவை, நிலைமாற்ற நீதி, டிரான்சிஷனல் ஜஸ்டிஸ் சொல்வார்கள், அதுதான் பரிந்துரைக்கு செய்யப்பட்டிருக்கிறது. அதை இலங்கை அரசு ஏற்றுக்கொண்டார்கள். அதில் என்னென்ன செய்ய வேண்டும் என்றும் அங்கே பாதிக்கப்பட்ட மக்கள் யார் என்று, அது பொதுவான ஒரு உள்நாட்டு போர் பிறகு அல்லது உள்நாட்டு இனப்படுகொலையோ அப்படி மனித உரிமை மீறல்கள் பிறகு ஒரு டிரான்சிஷனல் ஜஸ்டிஸ் கொண்டு வருவதுதான் ஐநா மன்றத்தினுடைய பரிந்துரை. அதன்படி பார்த்தால் என்றால் உண்மை என்ன நடந்தது அங்கு, இந்த ட்ரூத் கமிஷன் என்று சொல்வார்கள், அது கொண்டு வர வேண்டும். அடுத்தது யார் குற்றவாளிகள் என்று கிரிமினல் ப்ராசிக்யூஷன், யார் குற்றவாளிகள் என்று அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். அடுத்தது ரெப்பரேஷன்ஸ், பரிகாரம் என்ன செய்ய வேண்டும் என்று அதெல்லாம் இருக்கிறது. அடுத்த பிறகு இன்ஸ்டிடியூஷனல் ரிஃபார்ம்ஸ் என்று சொல்வார்கள். அதில் அரசியல் சாசன சட்டங்களும் அல்லது உள்நாட்டு சட்டங்களும் அது இராணுவமோ காவல்துறையோ அது மாற்றங்கள் கொண்டு வந்து அங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயம் கொண்டு வர வேண்டும், அவர்களுக்கு உரிமைகளை மீட்டு தர வேண்டும், அவர்கள் மறுசீரமைப்புகளை கொண்டு வர வேண்டும். அடுத்தது இது போன்ற நிகழ்வுகள் நடக்கக்கூடாது என்று எல்லாம் அந்த சட்டங்கள் எல்லாம் உறுதியாக்கப்பட வேண்டும் என்றுதான் இதை நிலைமாற்ற நீதி என்று சொல்வார்கள். ஆனால் அதில் எந்த ஒரு எள்ளளவும் செய்யாத ஒரு இலங்கை அரசு இனி நம்ம பிரயோஜனம் கிடையாது, தயாரம் இல்லை. இன்று தேவை என்னவென்றால் 2015 கொண்ட தீர்மானத்தில் எந்த அளவும் அது குறைக்கக்கூடாது, இன்னும் சொல்ல போனால் இன்னும் அதிகப்படுத்த வேண்டும். அது மட்டுமில்லை, அதுக்கு ஒவ்வொரு தீர்மானத்திற்கும் அங்கே ஒரு ஒரு செயல் திட்டத்திற்கும் ஒரு காலக்கெடு கொடுக்க வேண்டும். இதில் அடுத்து 2 வருஷமோ 1 வருஷமோ கிடையாது, அடுத்த 6 மாதத்தில் ஒவ்வொன்றாக முடிக்க வேண்டும் என்று கட்டாயமாக இருக்க வேண்டும். அடுத்து இந்த செயல் திட்டங்கள், தீர்மானத்தில் உள்ள செயல் திட்டங்களை மனித உரிமை ஆணையர் நேரடி மேற்பார்வையிலே நடக்க வேண்டும். அடுத்தது இங்கே மனித உரிமை ஆணையத்தில் இருக்கிறது. இது பொதுச்சபை, நியூயார்க்கில் உள்ள பொதுச்சபையில் அங்கே கொண்டு வந்து, அங்கே பொதுச்சபை ஒரு தீர்மானம் கொண்டு வந்து, அது பாதுகாப்பு குழு, செக்யூரிட்டி கவுன்சில், அதிலே கொண்டு வந்து, ஆனால் இன்று பாதுகாப்பு குழுவுக்கு மட்டும்தான் பன்னாட்டு நீதி விசாரணை என்ற ஒரு பரிந்துரை அவங்களால் மட்டும்தான் செய்ய முடியும். நடந்தது, கடந்த காலத்தில் நடந்தது. சொன்னார், செர்பியாவிலிருந்து சில்லியில் நடந்ததெல்லாம் பார்த்தோம், பினோஷே அங்கே அதெல்லாம் அதிபர்கள்லாம் பார்த்து, சவுத் சூடான் பிரச்சனையெல்லாம் பார்த்தோம். அப்படி அழுத்தம் கொடுக்க வேண்டும். அடுத்தது அங்கே நிரந்தரமாக அங்கே ஐநா மன்றத்தில் உள்ள மனித உரிமை ஆணையத்தினுடைய அங்கங்கள் இலங்கை முழுவதும் இருக்க வேண்டும், குறிப்பாக வடக்கு மற்றும் கிழக்கு பகுதியில் இருக்க வேண்டும். இது இந்த தீர்மானம், இந்த 4 பரிந்துரைகளை ஐநா மன்றம் ஏற்க வேண்டும். அதற்கு இந்திய அரசு அழுத்தம் கொடுக்க வேண்டும். 47 உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். இந்த 47 உறுப்பினர் நாடுகளுக்கு நாங்கள் கடிதம் எழுதியிருக்கின்றோம். கடிதம் மட்டுமில்லை, அதில் முக்கியமான நாடுகள் உள்ள தூதுவர்களை டெல்லியிலே நான் சந்திக்கிருக்கின்றேன், சந்தித்து அழுத்தம் கொடுக்கின்றேன். வருகின்ற நாடாளுமன்ற கூட்டத்தொடரிலே இந்த பிரச்சனையை எழுப்ப இருக்கின்றேன். பிரதமரை சந்திக்க இருக்கின்றேன், சுஷ்மா ஸ்வராஜ் அவர்களை சந்திக்க இருக்கின்றேன், ஐநா மன்றத்திற்கு செல்ல இருக்கின்றோம். இன்று தேவை அது மட்டுமல்ல, இங்கே தமிழ்நாட்டிலே ஒரு விழிப்புணர்வு வேண்டும். ஏன்னா இந்த பிரச்சனை ஒரு சீசனல் ப்ராப்ளம் மாதிரி தான் பார்த்துட்டு இருக்காங்க இங்கே. அப்போ வருது, அப்போ ஒரு பிரச்சனை, அப்போ வருவாங்க, பேசுவாங்க, அதுக்கப்புறம் அடுத்தது வேற வேற பிரச்சனை, வேற இதெல்லாம் வரும். அது ஒரு மகிழ்ச்சி என்னவென்றால், கடந்த மாதம் பார்த்தோம், Jallikattu பிரச்சனை நேரத்தில் பிள்ளைகள் வெளியே வந்தார்கள், இளைஞர்கள் வெளியே வந்தார்கள். நிச்சயமாக இந்த பிரச்சனை எல்லாம் அந்த இளைஞர்களுக்கு எடுத்துச் செல்ல இருக்கின்றோம். காரணம், இளைஞர்கள் அழுத்தம் கொடுத்தால் அங்கே மத்திய அரசு கேட்கின்ற நிலைமை இருக்கிறது. அரசியல் கட்சிகள், எங்களை போன்ற அரசியல் கட்சிகள் தான் கேட்டோம், Jallikattu வேண்டும் என்று கேட்டோம், இல்லை என்று சொன்னார்கள். ஆனால் இளைஞர்கள் வெளியிலே வந்தார்கள். முடியும், எங்களால் முடியும், கொண்டு வந்தார்கள். 6 நாட்களில் கொண்டு வந்தார்கள். அந்த மாற்றம் இங்கே இருக்கின்ற தமிழ்நாட்டில் உள்ள உணர்வு உள்ள இளைஞர்கள் மாற்றம் கொண்டு வர வேண்டும். இது எங்களுடைய நிலைப்பாடு. இது அரசியல் அற்ற பிரச்சனை. இது நம்முடைய தொப்புள் கொடி உறவு பிரச்சனை. இது அவசியமாக நம் நியாயம் கிடைக்க வேண்டும். இது சாதாரண பிரச்சனை கிடையாது. இது ஒரு இனப்படுகொலை, இனத்தையே அழிக்க துடித்து கொண்டிருக்கின்றார்கள், இன்னும் துடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நடந்த சம்பவம் மட்டும் கிடையாது, இன்னும் சம்பவம் நடந்து கொண்டிருக்கிறது. அங்கே இராணுவ கட்டுப்பாட்டில் தான் அங்கே இருக்கின்ற வடக்கு மற்றும் மேற்கு பகுதியில், கிழக்கு பகுதியெல்லாம் இருக்கிறது. இன்னும் அங்கே பாலியல் வன்கொடுமைகள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இன்னும் அங்கே கையகப்பட்ட நிலத்தை மீட்டு திரும்பி தரவில்லை. ஏதோ ஒரு சில ஒரு 1000 2000 ஏக்கர் கொடுத்துருக்காங்க. ஆனால் லட்சக்கணக்கான ஏக்கர்கள் அங்கே கையகப்பட்டிருக்கிறார்கள். மறுசீரமைப்பு, ரீஹாபிலிட்டேஷன் எதுவும் நடக்கலை. பேரளவு நடந்து கொண்டிருக்கிறது, நடக்கலை, அங்கே நடக்கலை அதெல்லாம். இது இப்படி இருக்கின்ற சூழலில் இந்திய அரசு மெத்தனமாக இருக்கின்றதெல்லாம். அது மட்டுமல்ல, நம்முடைய மீனவர்கள் பிரச்சனை எடுத்துக்கொள்ளுங்கள். மீனவர்கள் பிரச்சனை அது அப்போ சொன்னாங்க, அது இலங்கையில் உள்ள தமிழர்கள், ஆனால் இது இந்திய மீனவர்கள் அப்படி நான் இதுக்கு முன்னே நான் சொல்லியிருக்கேன். இந்திய தமிழக மீனவர்கள் நம்ம சொல்ல வேண்டும். குஜராத்தில் ஏதாவது ஒரு மீனவர் அங்கே பாகிஸ்தானால் கைது செய்யப்பட்டால் அது இந்திய மீனவர்கள். ஆனால் தமிழ்நாட்டில் உள்ள இங்கே இருக்கின்ற மீனவர்கள் அங்கே இலங்கையிலே கைது செய்யப்பட்டால் அது தமிழக மீனவர்கள், அவ்வளோ இந்தியருக்கு. அப்படிதான் ஒரு சூழல் இருக்கிறது. அதற்கு காரணம் இலங்கை தான். நாம் பல முறை அழுத்தம் கொடுத்தோம். ஆனால் இலங்கையில் ஒரு பேச்சுவார்த்தை, என்ன, இலங்கை ஒரு சிறிய நாடு, அது மொத்தம் இருக்கிறது அது 1.25 கோடியாப்பா, 1.5 கோடியா மொத்தத்தில் அவ்வளோதான் இருக்கு. இதற்கு நம்ம என்னமோ வல்லரசு நாடாக மாற போகிறோம் அப்படிலாம் இருக்குன்னா ஒரு அழுத்தம் மத்திய அரசால் கொடுக்க முடியாதா? இங்கே இருக்கின்ற மக்கள் 8 கோடி தமிழர்கள் தமிழ்நாட்டில் இருக்கின்றார்கள், உலகெங்கும் 9 கோடி தமிழர்கள் இருக்கின்றார்கள். இவ்வளோ மோசமான ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. இதற்கு மத்திய அரசு மௌனம், மெத்தனம். காரணம், அவருக்கு இதை ஒரு பிரச்சனையாக அவர் கருதவில்லை, உணர்வுபூர்வமாக பிரச்சனையாக கருதவில்லை. அதற்காகத்தான் இதை தொடர்ந்து நாம் அழுத்தம் கொடுக்க வேண்டும். அங்கே இலங்கையில் நடக்கின்ற அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பில் உள்ள பிரச்சனைகள் பற்றி நான் இங்கே பேச என்னால் விருப்பம் இல்லை. அது அங்கே இருக்கின்ற அது பிரச்சனை அது. ஆனால் எங்களால் பசுமை தாயகம் சார்பில் அல்லது அரசியல் கட்சிகள் சார்பிலே என்னென்ன செய்ய முடியுமோ அதை தொடர்ந்து நாங்கள் செய்ய இருக்கின்றோம். அதற்கு அத்துணை பேரும் ஒத்துழைப்பு தர வேண்டும். குறிப்பாக ஊடக நண்பர்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள், நீங்களும் இந்த பிரச்சனையை எடுங்கள். ஏன்னா இது மிக மிக முக்கியமான ஒரு காலகட்டம். இந்த கட்டத்தை நாம் விட்டுவிட்டோம் என்றால் அடுத்தது நமக்கு நியாயம் கிடைக்காது. ஏன்னா இது ஐநா மன்றம் இந்த பிரச்சனை எடுத்திருக்கிறது. அடுத்தது அங்கே இலங்கை, அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கெல்லாம் அங்கே, ஏன்னா இப்போ ட்ரம்ப்பை பற்றி உங்களுக்கு தெரியும். ஒபாமா அரசுக்கும் ட்ரம்ப் அரசுக்கும் மிக வித்தியாசமாக இருக்கிறது சூழல் இருக்கிறது. அங்கே ஒபாமா அரசு இந்த பிரச்சனைக்கு உணர்வுபூர்வமாக இலங்கைக்கு எதிரான தீர்மானம் எல்லாம் கொண்டு வந்தது. கடந்த முறை அமெரிக்கா கொண்டு வந்த தீர்மானம் அது. ஆனால் இப்போ ட்ரம்ப் அரசு நிச்சயமாக கொண்டு வர போவது கிடையாது. இலங்கை இங்கிலாந்து அரசு கொண்டு வந்த தீர்மானம் பார்த்தீங்கன்னா அதுவும் இலங்கைக்கு உதவுகின்ற ஒரு தீர்மானமாகத்தான் இருக்கிறது. எங்களுடைய நோக்கம் இந்திய அரசு ஒரு தீர்மானத்தை கொண்டு வர வேண்டும். இதில் இத்தனை பரிந்துரைகள், 4 பரிந்துரைகள் அடங்கியுள்ள தீர்மானத்தை இந்திய அரசு கொண்டு வர வேண்டும். அதற்கு ஒட்டுமொத்த தமிழக மக்கள், அத்துணை அரசியல் கட்சிகளும் அத்துணை அமைப்புகளும் ஒரே குரலில் பேச வேண்டும், ஒன்றுமையாக ஒரே குரலில் பேச வேண்டும். இதுதான் எங்களுடைய நோக்கம். இதற்கு சம்பந்தமாக என்னென்ன செய்ய வேண்டுமோ அத்துணையும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கும், செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் காலம் பத்தவில்லை, இன்னும் நமக்கு இருக்கிறது, இன்னும் ஒரு மாதம் தான் இருக்கிறது. அடுத்த மாதம் மார்ச் மாதம் 22ஆம் தேதி அன்று இந்த தீர்மானம் அதாவது அங்கே வர இருக்கிறது. அதுக்கு முன்பு 7ஆம் தேதி அன்று அந்த 6ஆம் தேதியா 7ஆம் தேதி 6ஆம் தேதி அன்று தீர்மானம் வெளியிட இருக்கின்றார்கள், அறிக்கை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதற்கு தீர்மானம் 22ஆம் தேதி வர இருக்கிறது. அதற்கு இப்பொழுதுக்கு தேவை அழுத்தம், அழுத்தம், அழுத்தம். இதுதான் நமக்கு இப்பொழுது அவசியமானது.